செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியான வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் sani peyarchi பலன்களை பற்றி பார்ப்போம். நடப்பு குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பது இருபத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு sani peyarchi. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செல்ல இருக்கிறார். இந்த sani peyarchi என்பது தொழில்காரகனாக இந்த சனி பகவான் இருப்பதனால் தொழில் என்பது வணிகம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அதுவும் எல்லாம் ரெண்டரை ரெண்டே கால் வருடமும் இந்த மாதிரியான தொழில் பிரச்சனை வராது. அவ்வப்போது தொழில்துறையில நன்மைகள் கூட கிடைக்கும். அதாவது இந்த sani peyarchiயின் மூலமாக எப்பொழுதெல்லாம் சனி பகவானுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தொழில் பிரச்சனை இல்லாமல் தொழில் நன்றாக இருக்கும். இந்த sani peyarchi என்பது சிலருக்கு மங்கு சனி, சிலருக்கு குங்கு சனி, சிலருக்கு பொங்கு சனி, சிலருக்கு மரண சனி என்று இருக்கிறது. அது அந்தந்த ராசியை பொறுத்து மாறும். அந்தந்த ராசியை பார்க்கும்போது அதை பற்றிய விவரங்களை நாம் பார்ப்போம். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசி என்பர்களே, மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த sani peyarchiயின் மூலமாக ஏழரை சனி முற்றிலுமாக விலகிவிடுகிறது. கடந்த ஏழரை வருடங்களாக இந்த ஏழரை சனியின் மூலமாக பல பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தீர்கள். அத்தனை பிரச்சனைகளும் இப்பொழுது தீர்ந்து விடுகிறது. இந்த sani peyarchi உங்களுக்கு நல்ல பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது. ஏழரை சனி விடுகின்ற பெயர்ச்சி. ஆக இது ஒரு சுபமான பெயர்ச்சி. மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது நல்ல வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும், தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை இருந்த மனக்குமுறல்களுக்கு நல்ல மருந்தாகி இந்த sani peyarchiயின் மூலமாக காரிய சித்திக்கான sani peyarchiயாக உங்களுக்கு அமைகிறது. இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. ஏற்கனவே கர்ப்பதி கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் வெளியூர்களுக்கு அடிக்கடி செல்லாமல் இருப்பது நல்லது. என்றால் சிதைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சிறிது அளவு இருக்கிறது. பிரார்த்தனையின் மூலமாக இந்த கருச்சிதைவிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். முக்கியமாக வெளியிடங்களுக்கு பிரயாணங்களை குழந்தை பெறும் வரை செல்லாமல் இருப்பது நல்லது. மேலும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அந்த சனியுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே சனியுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு வருவதனால் தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. தந்தைக்கு சிறு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு அந்த சனியுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனியுடைய பார்வை இருப்பதனால் இரவில் சரியான நேரத்தில் தூக்கம் வராது. அதன் மூலமாக சிரமங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. தொழில் நிமித்தமாக தொழில் அலைச்சல் காரணமாகவும் சரியான நேரத்தில் தூக்கம் இல்லாமல் இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம், தைரியமாக செய்யலாம், கடன் வாங்கி கூட செய்யலாம். தொழில் முயற்சியில் நல்ல லாபத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்களுக்கு கீழ் நல்ல பணியாளர்கள் கிடைப்பார்கள், நல்ல திறமைசாலிகள் கிடைப்பார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு தொழில் விருத்தி நிச்சயமாக இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பதவி உயர்வு என்பது உங்கள் ஊருக்கு அருகிலேயே கிடைக்கும். அதிகமாக சிரமப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. உத்தியோக உயர்வும் இருக்கிறது. அதன் மூலமாக சம்பள உயர்வும் உங்களுக்கு காத்திருக்கிறது. விரைவில் வீடு மனை வாங்கக்கூடிய அந்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தாராளமாக வீடு மனை வாங்கலாம். புதிதாக இடம் வாங்கி கட்டுவதற்கும் ஏற்ற காலமாக இருக்கிறது. அல்லது கட்டிய வீடு வாங்குவதற்கும் ஏற்ற காலமாக இருக்கிறது. ஏற்கனவே இரண்டு சக்கர வாகனத்தை வைத்திருப்பவர்கள் புதிய வாகனத்தை மாற்றிக்கொள்ளலாம், அல்லது நான்கு சக்கர வாகனங்களை வாங்கலாம். ஆக வாகன பிராப்தியும் நன்றாகவே இருக்கிறது. மூன்றாம் இடத்துல குருடைய வீட்டிலே உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இருக்கிறார். ஆகவே வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். தாராளமாக சென்று விட்டு வரலாம். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் இரண்டே கால் வருடங்களுக்கும் தங்க வெள்ளி நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருந்து அதற்கான முயற்சிகளும் நீங்கள் ஈடுபடலாம். வீடு மனை வாங்கும் போது கடன் வாங்கினாலும் விரைவில் கடன் அடைந்துவிடும். ஆக கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். இந்த sani peyarchi ஆன உடனேயே மூன்று மாதம் நல்ல குருபலம் இருக்கிறது. மேலும் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு மூன்று மாதம் குருபலம் வருகிறது. இந்த முதல் மூன்று மாதம் அல்லது அக்டோபருக்கு பிறகு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்கள், இந்த இரண்டு காலத்திலே கண்டிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. பெண்களுக்கு ஓரளவு யோகத்தை ஏற்படுத்திக்கூடும். இதுவரை உங்கள் கணவன்மார்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் இருந்தது. அந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். உங்கள் கணவன்மார்களுக்கு தொழிலே தேக்க நிலை இருந்தது. அந்த தேக்க நிலை விலகி இனிமேல் நல்ல லாபத்தை அடைவார்கள். உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி இருந்தது, அதாவது ஒவ்வாமை என்ற நோய் இருந்தது. அந்த ஒவ்வாமை என்ற நோயும் விலகி இனிமேல் நல்ல மருத்துவம் கிடைத்து நல்ல பூர்ண ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். விவசாயிகள் எதிர்பார்த்த நல்ல லாபத்தை பெற முடியும். எந்த விதமான பயிர்களை நீங்கள் பயிரிட்டாலும் நல்ல லாபத்தை எதிர்பார்க்க முடியும். மேலும் உங்களுடைய நிலங்களுக்கு போர் போட்டால் சுவையான வற்றாத குடிநீர் கிடைக்கும். அதன் மூலமாக விவசாயம் செழிக்கும். புதிதாக விவசாய நிலங்களை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும் உங்களுக்கு.
வயதானவர்கள் எந்த கஷேத்திரங்களுக்கு சென்றாலும், அதாவது வெகு தூரத்தில் இருக்கின்ற வடநாட்டு கஷேத்திரங்களுக்கு சென்றாலும் நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். பிரயாணத்தில் எந்த தீங்கும் ஏற்படாது. ஆகவே தூரதேச பிரயாணங்களையும் தூர நாட்டு பிரயாணங்களையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நீங்கள் சேர்ந்து படித்தாலும் சரி அல்லது தனியாக படித்தாலும் சரி, நிச்சயமாக நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவீர்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெற்றவர்கள் விரைவில் படிப்பை முடித்தவுடன் உடனடியாக வேலைவாய்ப்பும் கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எண்பது சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. மேலும் அந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக மீண்டும் நல்ல பலன்களை பெறுவதற்காக அவசியம் ஒரு முறை ஆஞ்சநேயருக்கு ஒரு சனிக்கிழமை என்று உங்கள் நட்சத்திரத்திற்கு யோகமான அந்த நட்சத்திரத்திலே நீங்கள் ஒரு முறை அபிஷேகம் செய்துவிட்டு அந்த ஆஞ்சநேயருக்கு முழு அபிஷேகம், அதாவது பால் தயிர் போன்ற அனைத்து அபிஷேகங்களும் செய்துவிட்டு ஒரு முறை நீங்கள் வெற்றிலை மாலை, அந்த வெற்றிலையின் எண்ணிக்கை நூற்றி எட்டு அல்லது நாற்பத்தி எட்டு அல்லது ஐம்பத்தி நான்கு என்ற அளவில் இருக்க வேண்டும். அந்த அளவிலே நீங்கள் வெற்றிலை மாலையை போட்டுவிட்டு அதன் பிறகு துளசி மாலை, வடை மாலை ஆகியவற்றை சாற்றிவிட்டு அந்த வடை மாலையிலே நீங்கள் சிறிதளவு வடையை எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு அந்த வடையை பிரசாதமாக கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் அந்த பரோபகாரத்தின் மூலமாக இந்த sani peyarchi உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுத்து யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த விதமான தோஷமும் இல்லாமல் பரிபூர்ணமான யோகத்தை பெறுகின்ற ஒரு சில ராசிகளில் இந்த மகர ராசியும் அடங்கி இருக்கிறது. இந்த மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கான sani peyarchi பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.